கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண் குழந்தை பிறந்த ஓரிரு நாட்களுக்குள் உயிரிழப்பு.
கொன்னு விட்டாங்க. காந்தி கிராமத்தில் கொன்னு விட்டாங்க. ஆமா, இதுக்கு ஒரு நீதி கிடைச்சே ஆகணும்.
பயிற்சி மருத்துவர்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டதால் பெண் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றச்சாட்டு.
உடம்பு குழந்தை பிறந்திருக்கு, எந்த நாளையில கணக்கு குழந்தை இப்படி இருக்குமா பாருங்கம்மான்னு விட்டுருந்தா நாங்க இந்நேரம் காப்பாத்திருப்போம். உயிரை காப்பாத்தி கொடுக்குறேன்னு தானே சொன்னாங்க. நிலைமையில விட்டுட்டாங்க எங்களை, நடுத்தருவில் நிப்பாட்டிட்டாங்க. நாங்க யாருக்கு போய் சொல்லுவோம்? நாங்க இந்த நிலைமையில நிக்கிறோம்.
கரூர் மாவட்டம் கடவூரை அடுத்த உத்துக்கவுண்டன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் கோவையில் வெல்டராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் யோகப்பிரியா என்பவருக்கும் கடந்த ஆண்டு திருமணமான நிலையில் அவர் கருவுற்றிருந்தார். அவரது கிராமத்திற்கு அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முறையாக சோதனை சென்று வந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி பிரசவ வலி ஏற்பட்டதால் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நார்மல் டெலிவரிக்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி அப்பெண்ணிற்கு ஆபரேஷன் மூலம் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தை பிறந்த சில மணி நேரத்திற்கு பிறகும் இரத்த ஓட்டம் நிற்காததால் கர்ப்பப்பையை அறுவை சிகிச்சை மூலம் நீக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறியதாகவும், அதனைத் தொடர்ந்து கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை மூலம் நீக்கப்பட்ட நிலையிலும் இரத்தப்போக்கு நிற்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு 12 மணியளவில் யோகப்பிரியா உயிரிழந்து விட்டதாக கூறப்பட்ட நிலையில் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக சவக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளது. தகவலறிந்து அங்கு வந்த உறவினர்கள் தங்களுடைய மகளுக்கு பயிற்சி மருத்துவர்கள் மூலம் அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் வருவாய் கோட்டாட்சியர் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கூறி கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக பசுபதிபாளையம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் பேர் பானுப்பிரியா. அவங்க லோகப்பிரியாங்கிறது அவங்க அட்மிட் ஆனவங்க பேர் வந்து என் தங்கச்சி தான், சரிங்களா? இப்போ வந்து வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு வந்து பனிக்கூடம் உடஞ்சதுன்னு சொன்னாங்க. பனிக்கூடம் உடஞ்சி காலையில் 3:30 கடந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. 3:30க்கு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப ரத்தப்போக்கு ஏற்படுது, கர்ப்பப்பை அப்படின்னு எடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. கர்ப்பப்பை எடுத்துமே அவங்களுக்கு ரத்தப்போக்கு வந்திருக்குன்னு வந்து அட்மிட் ஆனாங்க. வார்டில் வந்து ஐசியூவில் சேர்த்துட்டாங்க. ஐசியூவில் சேர்த்துனோடனே ஒரு 10 மணி இருக்கும். 10 மணிக்கு தான் கண் விழிச்சாங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டாக நான் தான் போய் பார்த்தேன். கண்ணு விழிச்சது வந்து அரக்கண் இதில் தான் இருந்தாங்க. அவங்க கரெக்டாக கண்ணு முழிச்சாங்கன்னா அப்படின்னு தெரியல. ஒரு பக்கம் நாக்கு தள்ளினபடி நுர வந்தபடி தான் இருந்துச்சு. அப்போ இது கேட்டதுக்கு டாக்டர் இருந்துக்கிட்டு ரத்தம் ரொம்ப போயிடுச்சுமா, ரத்தம் ரொம்ப போனலாம், நாங்கள் ரத்தம் ஏற்றிட்டு இருக்கோம், அந்த ரத்தம் முழுசாக அவங்க உடம்புல சார்ந்து சப்போஸ் அந்த ரத்தம் சாரலைன்னா அவங்களுக்கு நுரையீரல் பிரச்சனை ஃபிக்ஸ் அது மாதிரி வரும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு ஒரு மத்தியானம் ஒரு 12 மணி வரைக்கும் இருக்கும். 12 மணிக்கு மேலே வந்து கடவுளை வேண்டிக்குங்க, இதுக்கு மேல கடவுள் கையில தான் இருக்குது, முருகனை வேண்டிட்டு ஒரு ரூபா காயின் கட்டி போடணுங்க அப்படின்னு சொன்னாங்க. டாக்டரா இருக்கிறவங்க எதுக்கு ஒரு ரூபா காயின் கட்டி போடணும், கடவுளை வேண்டிக்கணும், இத்தனை சொல்லணும். அப்புறம் நாங்க எல்லாரும் சேர்ந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சங்காட்டி தான் என்ன பாக்குறீங்க எது பாக்குறீங்கன்னு சொன்னங்காட்டி நாங்க மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ண கொண்டு போறோம். நாங்க மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ண கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்டே அந்த ஆப்ரேஷன் தெளிவா பண்ணியிருந்தா அந்த குழந்தை பொழைச்சிருக்கும் தானே. கர்ப்பப்பை எடுக்கணும் சைன் வாங்கிட்டாங்க. அப்ப கர்ப்பப்பையில பண்ண எடுக்கிறப்ப அவங்களுக்கு என்ன தையல் போட்டிருப்பாங்க? அப்ப எப்படி ரத்தம் வெளியே வரும்? மறுபடியும் ரத்தம் வெளியே வரதுக்கு காரணம் வேணும்ல எங்களுக்கு. அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் டாக்டர் பார்த்தாங்க. அப்ப பாக்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இப்ப வந்துட்டு ஆப்ரேஷன் 38 தையல் போட்டிருக்கிறோம், ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், செயற்கையா தான் வந்து இப்போ ஆக்சிஜன் கிடைக்கிற மாதிரி தான் எல்லாம் பண்ணியிருக்கோம், இதுக்கு மேல ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண தான் அவங்களுக்கு வந்து நாங்க என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இப்ப நீங்க ஆப்ரேஷன் பண்ணிருக்கிறதே நீங்க பண்ணிருக்கிறது உசுரோட இருக்கிறவங்க நாங்க எப்படி தெரியும் சொல்ல நாங்க பல்ஸ் பார்க்கணும். ஏன்னா உள்ள ஒரு பல்ஸ் மீட்டர் வச்சிருப்பாங்க கையில வச்சு பாக்குறது. அது ஃபர்ஸ்டே வந்து வார்டுல இருக்கும் போதே பார்த்தாங்க, அது ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு ஒர்க் ஆகலைன்னா இன்னொரு மிஷின் ஒர்க் ஆகணும்ல, அதையும் நாங்க பாத்துட்டு இருக்கிறோம். அது கேட்கறோம், இல்ல இல்ல அது மிஷின்லாம் வந்து ஜஸ்ட் சப்போர்ட்டுக்காக அப்படிங்கிற. அப்புறம் எதுக்கு அத்தனை மிஷின் வச்சு பாத்துட்டு இருக்கிறாங்க அவங்க? மிஷின் வச்சு தெளிவா வச்சு பாக்குற மாதிரி ஒரு மிஷின் இருக்கணும், அது சப்போர்ட்டுங்கிறாங்க. இவங்களும் நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்க, கடவுள்கிட்ட தான் கேட்கணும்னா அப்புறம் எதுக்கு ஹாஸ்பிட்டல் தேடி ஒவ்வொருத்தரும் நம்ம வர்றோம். பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து நான் பல்ஸ் பார்த்தேன், பல்ஸ் அப்போதைக்கு இருந்துச்சு. சாயந்தரம் ஆப்ரேஷன் பண்ணி மறு ஆப்ரேஷன் பண்றதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் நான் கேட்டேன் இந்த டாக்டர்கிட்ட, எதுக்கு முன்னாடி வந்து ரத்தம் இவ்வளவு போச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணது இல்லாம அதாவது ரெண்டு பக்கம் டியூப் போட்டு ஃபுல்லா ரத்தம் போயிட்டே இருக்குது, ஸ்டாப் பண்ண முடியல. அவ்வளவு ரத்தம் எப்படின்னா எப்படி போகுங்க சார் அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம உள்ள இருக்கிற நரம்புல வந்து அதாவது பெருசு பெருசா இருக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமா, அதை மட்டும் தான் தையல் போட்டு இது பண்ண முடியுமா, சின்ன சின்னதா இருக்கிறதுலாம் வந்து அவங்களுக்கு தெரியாது, அது வழியா வந்து லீக்கேஜ் ஆகலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி லீக்கேஜ் ஆனா அந்த அளவுக்கு ஃபோர்ஸா லீக்கேஜ் ஆகும் அவங்களுக்கு ரத்தங்கிறது. இது எல்லாத்துக்கும் கேட்க வேண்டிய கேள்வி தானே. சின்ன சின்ன இது கண்ணுக்கு தெரியல, பெருசா இருக்கிறது தையல் வச்சு அடைச்சிட்டாங்க.
ஃபைனலாக என்ன?
தையல் அடிச்சு அடிச்சுமே அந்த சின்னதுல அவ்வளவு தையல் ரத்தம் போகுமா?
குழந்தை ஏதோ சொன்ன எதுக்கு?
குழந்தை வந்து காமிக்கல. அன்னைக்குமே சாயந்தரம் நாங்க இது பண்ணங்காட்டி எங்களுக்கு கூப்பிட்டாங்க. ஒருத்தர் தான் காமிச்சாங்க. ஒருத்தர் காமிச்சப்போ குழந்தை உள்ள ஆக்டிவா தான் இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கும் வந்து மஞ்சக்காமலை இருக்கு நாங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வந்து மூளை இங்க வந்து ரத்த கசிவு இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ரத்தம் அப்புறம் அடுத்த நாள் எடுத்தாங்கன்னா வந்து ரத்த வெள்ளையணுக்கள் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் அதாவது வந்து இப்போ அம்மா கொஞ்சம் நார்மல் நிலைக்கு வந்தாங்க, கண்ணை திறந்து பார்த்தாங்க, அது வரைக்கும் நல்லா இருக்குனாங்க. இப்ப இன்னையில இருந்து என்ன சொல்றாங்கன்னா உப்பு சத்து கம்மியா இருக்கு, சுகர் கம்மியா இருக்குது, ரத்தத்துக்கு ரத்தம் மூளைக்கு ரத்தம் போகல, ரத்தம் ஏத்திட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எத்தனை இது ஒவ்வொன்றும் சொல்லிட்டே இருப்பாங்க. இல்ல ஃபர்ஸ்ட் பாக்குறவங்களுக்கு அன்னைக்கு தெரியாதா என்ன பிரச்சனைன்னு? ஒன்னா ஒரடியா பாக்குறப்ப எதுவும் தெரியாதா உங்களுக்கு? ஒவ்வொன்னா எப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொன்னா ஒவ்வொரு இது எப்படி சொல்லிட்டே இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியல என்ன பண்றாங்கன்ட்டு.
முறையா ட்ரீட்மெண்ட் அளிக்கிறாங்களா? இங்க அளிக்கிறது இல்லையா?
உள்ள வந்து டாக்டர் வந்து ரெண்டு முக்கால்வாசி வந்து கல்லூரி இதுங்க இருக்காங்களா, அவங்க ட்ரைனிங் டாக்டர் தான் இருக்காங்க. 1-2 பேர் மட்டும்தான் அப்பப்ப வந்து வர்றாங்க, டக்குன்னு வர்றாங்க போறாங்க. நாங்க உட்காந்துருந்து உள்ள பாத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு இதுன்னா கூப்பிட்டா வந்து பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு டாக்டர் சொல்றாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, அப்புறம் அப்படி வர்றாங்க, அப்படிதான் வர்றாங்க பாக்குறாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் தலையை அசைச்சதுமே நாங்கள் தான் பார்த்து அவங்க சொன்னோம். அவங்கள்ட்ட அவங்க பார்க்கல, அப்போதைக்கு டாக்டர்லாம் பார்க்கல. தலையை அசைச்ச மாதிரி இப்படி லைட்டாக அசைக்க அசைக்க வந்து அடுத்த நாள் கொஞ்சம் மூவ்மெண்ட் இருந்தங்காட்டி நாங்கள் சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க. மறுபடியும் மேலே எடுத்துட்டு வந்து அவங்க வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க. அதுவுமே அவங்க ஒரு டாக்டர் ஆட்டம், அதுக்கு அடுத்த டாக்டருக்கு அவங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க, எல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. இப்படி இருக்குதுங்க, வராங்க, வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வராங்களான்னு தெரியல. வேற ஒரு டாக்டர் வராங்க, அவங்களும் அதே யூனிஃபார்ம்ல தான் வராங்க. நம்மளுக்கு எந்த டாக்டர் எப்படி வர வெளிய இருந்து வராங்கன்னு இவங்க தானே இந்த டாக்டர் சொன்னாதான் நம்மளுக்கு தெரியும். அதுவே அவங்க இன்ஃபார்ம் பண்றது இல்லை, எதுவுமே இன்ஃபார்ம் பண்றது இல்லை. நம்மள்ட்ட கொஞ்சம் அலட்சியமாவே தெரியுறாங்க. ஒருவேளை இவங்க போயின்னு சொல்லிட்டு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு வச்சு பாக்குறாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல, கரெக்டா தெரியல.
இப்போ எப்போ இறந்தாங்க அவங்க?
இப்போ இன்னைக்கு காலையில வந்து காலையில இறந்ததா. நேற்று கண் விழிச்சாங்க. கண் விழிச்சதுக்கு அப்புறம் அவங்க தலையை அசைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அதுக்கு இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. கண் அந்த தலையை ஆட்டிக்கிட்டே எப்படியே இருக்க முடியுமா? ஒரு நார்மல் இதுக்கு வந்தாலும் அந்த தலையை ஆட்டுறதுக்கு என்ன காரணம்னு சொன்னாலும் அதுக்கும் கேட்க மாட்டாங்க. ஒரு சிஸ்டர்கிட்ட கேட்டாலும் ரெஸ்பான்ஸ் வந்து ஒழுங்காவே பண்ண மாட்டாங்க இவங்க.
சரி.
உங்க பேர்?
பானுப்பிரியா.
அவங்களோட தங்கச்சியார்.
ஆமா.
எந்த ஊருங்க?
நாங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். இங்க வந்து பாளையம் அங்க.
எந்த ஊர் அவங்க இப்போ? பாளையம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.